ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த செவ்வாய் திசை நடக்கும்போது பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறனால சொத்து சுகம் நிறைய சேரும். எதிரிகளை வெல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்தில் வேலை கிடைக்கும். அரசியல்லையும் வெற்றி பெறவங்களா இருப்பாங்க. போட்டிகளில் வெற்றி பெறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால வழக்கு, கோர்ட்டு இதில் எல்லாத்துலேயுமே வெற்றி பெற மாதிரியான அமைப்பு உண்டு. இதில் ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா, பெண்களால் சில பிரச்சனைகள் வரக்கூடும். அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறனால அவங்க அப்பா அம்மாவுக்கு சிறு சிறு உடல் தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து செவ்வாய் வந்து அங்கே பாசிட்டிவாக இருந்தால் நடக்கக்கூடிய விஷயங்கள். இதுவே வந்து அந்த செவ்வாய் வந்து நெகட்டிவாக இருக்கும்போது உடல் தொல்லைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் யோகமான அமைப்பு உண்டு அப்படிங்கிறத இங்கே சொல்லலாம்.